விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, நான் கார் அனுப்பியிருக்கேன், நீ அங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஓ நான் கிளம்புறப்ப கூட உங்களால் இங்கே இருக்க முடியாதோ, அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கேவலமாக போயிட்டேனா? காவேரி காவேரி ஒரு நிமிஷம் நிறுத்து, நீ எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகி கத்துறதுக்கு மட்டும்தான் உனக்கு தெரியுது, நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் காது கொடுத்து கேளு, நீ அங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு வா அப்படின்றாங்க. அதுக்கு காவேரி இருந்துக்கிட்டு, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போகணும், நான் எதுக்கு ஆஃபீஸ் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏன்
காவேரி, நீ ரிசைன் லெட்டர் எழுதி கொடுக்கறதுக்கு மறந்துட்டியோ? நீ ஃபர்ஸ்ட் என்கிட்ட ரிசைன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ.
கா
காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே இவரு ஆஃபீஸ் பக்கம் கூட வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம கிட்ட ரிசைன் லெட்டர்லாம் எழுதி வாங்குறாரு, நம்ம தான் ஏமாந்து போய் உட்காந்துருக்கோம்.
கா
காவேரி போயிட்டு தாத்தா கிட்ட, தாத்தா நான் வந்து ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. உடனே தாத்தா இருந்துகிட்டு, என்ன காவேரி பேக்கெல்லாம் எடுத்துட்டு போற ஆஃபீஸ்க்கு?
கா
காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, நம்ம கான்ட்ராக்ட்ல சைன் போட்டது யாருக்குமே தெரியக்கூடாது, அதனால தாத்தா கிட்ட நம்ம போய் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல தாத்தா விஜய் தான் பேக்கெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாரு, அதனால கிளம்புறேன்.
சரி
சரி காவேரி பார்த்து போயிட்டு வாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, தாத்தா என்ன ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு நினைக்கிறாங்க.
கா.
காவேரி வந்து ஆஃபீஸ் ரீச் ஆயிடுறாங்க. விஜய் வந்து எந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.